எங்க சத்யாவை பற்றி எதுவும் தகவல் கிடச்சதாங்க?
இல்ல சுமதி, போலீஸ் தேடிக்கிட்டே தான் இருக்காங்க. நானும் தேடிக்கிட்டே தான் இருக்கேன். எங்கேயுமே கிடைக்கல சுமதி.
எம்மா, அக்காவுக்கு எதுவும் ஆயிருக்குமோ? சேச்சா, அப்படிலாம் இருக்காது மக்களே, நம்ம கண்டுபிடிச்சிடலாம். எங்க யாருன்னு பாருங்க ஃபோனில்.
ஹலோ, யாரு?
ஹலோ, நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறோம். நீங்கள் உங்கள் பொண்ணு சத்யா காணோன்னு சொல்லியிருந்தீங்களே, அவங்கள பற்றி கொஞ்சம் விவரம் சொல்கிறதுக்காண்டி கொஞ்சம் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வர முடியுமா?
ஆ, இந்த வரேன் சார்.
Okay okay.
யாருங்க ஃபோனில்?
போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து நம்ம பொண்ணை காணோம்னு சொல்லியிருந்தோம்ல, அதான் உங்கள் ஃபோன் பண்ணி கொஞ்சம் தகவல் க சொல்ல முடியுமான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நான் இப்போ போயிட்டு வரேன்.
எப்பா, அக்காவை கொஞ்சம் தேட சொல்லுங்கப்பா. கொஞ்சம் எல்லாரையும் சப்போர்ட் பண்ணி தேட சொல்லுங்கப்பா.
சரி மக்களே.
ஆ சார், நீங்கள் தான் அந்த உங்கள் பொண்ணை காணோம்னு சொல்லி தகவல் கொடுத்துருந்ததா?
ஆமாம் சார், பொண்ணு காணாமல் போய் ரெண்டு நாள் ஆச்சு சார்.
சரி, இப்போ பொண்ணு எங்கே போயிருந்தா? அவ கையில் ஃபோன் கொண்டு போனாளா? கொஞ்சம் நாங்கள் டீட்டெயில்ஸ் கேட்போம், கொஞ்சம் அதை மட்டும் சொல்லுங்க.
சரி சார்.
சரி, பொண்ணு எங்கே போயிருந்தா?
ஸ்கூலில் கொச்சின் ஒன்றரில் போகிறோன்னு சொல்லி போயிருந்தா சார். அங்கே தான் காணாமா ஃபோன் வந்துச்சு சார்.
சரி, அவ கையில் ஃபோன் கொண்டு போனாளா?
ஆமாம் சார்.
சரி, உங்கள் பொண்ணோட ஃபோட்டோ காட்ட முடியுமா?
அந்த காட்டுறேன் சார். இந்தா, இவ தான் என் பொண்ணு சார்.
ஓ சரி சரி சரி, இந்த ஃபோட்டோ மட்டும் என்கிட்ட தந்துட்டு போங்க. நாங்கள் சர்ச் பண்ண ஆரம்பிக்கோம், தேடி பார்க்குறோம். கொச்சின் ஒன்றரில் ஃபுல்லாக நாங்கள் தேடுறோம், கேரளா ஃபுல்லாக நாங்கள் தேடி பார்க்குறோம், கிடைக்கிறாங்களான்னு பார்ப்போம்.
சரி சார்.
அப்படி முடிஞ்சால் நாங்கள் அவங்க ஃபோன் நம்பரையும் கொடுத்துட்டு போங்க. நாங்கள் அந்த ஃபோன் நம்பரை வச்சு ட்ராக் பண்ணி நாங்கள் எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிக்க பார்க்குறோம்.
சரி சார்.
சரி, நீங்கள் இப்போ போயிட்டு வாங்க.
டேய், நீங்கெல்லாம் யாருடா? இனி இப்படி கொச்சின் ஒன்றரால வந்ததுக்கு நீ ஏன்டா இப்படி பிடிச்சி வச்சிருக்கீங்க? என்னை விடுங்கடா முதல்ல. நான் எங்கள் அம்மா அப்பாவை பார்க்கணும். நான் இல்லாமல் அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க. என்னை விடுங்க முதல்ல.
என்னது, உன்னை விடணுமா? உன்னை விடுறதுக்கா நாங்கள் பிடிச்சி வச்சிருக்கோம்.
ஒழுங்கு மரியாதையை பொத்திட்டு கடை இங்கேயே. உங்க அம்மா அப்பா ஃபோன் பண்ணி அவங்க எனக்கு ரெண்டு கோடி தந்த பிறகுதான் நீ வீட்டுக்கு போக முடியும். சொன்னது புரிஞ்சதில்ல? ஒழுங்கு மரியாதை இங்கே இரு. வேலை வேலைக்கு சாப்பாடு எல்லாம் தந்துடுவாங்க, சாப்பிட்டு இங்கேயே கடை. உங்க அப்பா அம்மா ஃபோன் நம்பர் மட்டும் தந்துரு எங்களுக்கு. நாங்க ஃபோன் பண்ணி எங்களுக்கு ஆக வேண்டியது காரியத்தை நாங்க பாத்துக்கிறோம்.
டி ஏன்டா இப்படி பாடாப்படுத்துறீங்க? நானே ஏழை குடும்பத்துல பிறந்தவ, எங்கள்கிட்ட அவ்வளோ வசதியெல்லாம் கிடையாது. ஏன்டா இப்படி ரெண்டு கோடி மனசாட்சி இல்லாமையே கேட்குறீங்களே?
சு, வாய மூடு. என்ன பேசுற நீ? அதெல்லாம் கொடுத்தாதான் நீ போக முடியும் இங்க இருந்து.
பாருங்கடா, உங்களெல்லாம் போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போகத்தான் போகுது, பாருங்க.
இதெல்லாம் நாங்க எத்தனையோ பேர்ட்ட கேட்டுட்டோம். நாங்க ஏழை குடும்பத்தெல்லாம் பிறந்தோம், எங்கள்கிட்ட அது கிடையாது இது கிடையாதுன்னு எல்லா கதையும் விடுவாங்க. நாங்கெல்லாம் சாதிச்சிருக்கோம். யார்கிட்ட வந்து கதை விடுற?
டேய் என்னடா பண்ற? என் முடி வலிக்குதுடா, விடுடா. டேய் என்ன பண்ற? என் முடி வலிக்குது, விடு. வலிக்கட்டும் தானே இழுக்கிறது. ஒழுங்கு மரியாதையா வாயை பொத்திட்டு நாங்க சொல்றத கேளு. அதை விட்டுட்டு ஏதாவது எக்குத்தப்பா பேசிக்கிட்டு இருந்த இங்கேயே காலியாயிருவ. பாருங்கடா, நீங்க பண்ற வேலைக்கெல்லாம் என் வாங்குவீங்க, நீங்களாம் அனுபவிப்பீங்க, பாருங்கடா. ஆ வலிக்குது, அடிக்காதடா, வலிக்குதுடா. ஷூ, ஒழுங்கு மரியாதை அமைதியா இருந்துரு. அதுதான் உனக்கு நல்லது, உங்க வீட்டுக்கும் நல்லது. உங்க வீட்டோட ஃபோன் நம்பரை ஃபர்ஸ்ட் கொடு. ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த விஷயத்தை செய்யலாம். அது வந்து நீங்கள் வந்து உங்கள் நேம்ஸை வந்து கமெண்ட் பண்ணுங்கள் டெய்லி. நாங்கள் வந்து வரப்போகிற வீடியோஸ்லலாம் உங்கள் நேம் வந்து ரிவீல் பண்ணுவோம். உங்களுக்கு இது ஓகே அப்படின்னா நீங்கள் உங்கள் நேம்ஸ் வந்து கமெண்ட் பண்ணலாம், நாங்கள் ரிவீல் பண்ணுவோம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ப பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை ஆனில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இனிமேல் சாட்டர்டே சண்டேஸில் தான் வீடியோ வரும். ஒரு இஷ்யூனால சாட்டர்டே சண்டேஸ் தான் நம்ம வீடியோ வரும். எல்லோரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்க மாட்டேங்கிங்க, எல்லாருமே சும்மா பார்க்குறீங்க. ஸோ கொஞ்சம் பார்க்கும்போது இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எங்களுக்கு இன்னும் மோட்டிவேஷனாக இருக்கும். நாங்கள் வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு இன்னும் அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ளீஸ் அந்த சப்ஸ்கிரைப் மட்டும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிட்டு பாருங்கள். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன். பாய். அப்புறம் அடுத்த ட்விஸ்ட் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. எங்கள் அக்காவுக்கு வந்து என்ன நடந்துச்சுன்னு நம்ம வரப்போகிற வீடியோஸில் பார்க்கலாம். பாய்.